பேக் டு பேக் வீடியோஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக பாருங்கள். இது நம்ம சுவாமியோட ஃபேன்ஸ்க்காக. ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்பவே சர்ப்ரைஸ் அண்ட் ஹாப்பியான விஷயம், ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து ஒன்பது முப்பது மணிக்கு நம்மளுடைய சுவாமியோட தெலுங்கு சீரியல் ஏவிஎஸ் இந்த சீரியல் வந்து லான்ச் ஆகுது. ஸோ ஒன்பது முப்பது மணி ஸ்லாட் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக வந்து செலிபிரிட்டிஸ்க்கு முன்னாடியே ஒரு ப்ரைம் டைம் இந்த மாதிரி ஸ்லாட் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் ஏதோ ஒரு சீரியல் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வரும். அந்த சீரியல் என்னங்கிறது எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் சுவாமியோட சீரியல் அப்படின்ட்டு அதில் அந்த லுக் கொடுத்துருப்பாங்க இல்லையா, இவர் ஒரு பிபி மாதிரி ஊதிட்டு அந்த ஆட்டோக்கு முன்னாடி நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் மாறன் கேரக்டர் வந்து எனக்கு தெரிஞ்சு பயங்கரமான ஒரு ஜாலி டைப்பு, டான்ஸ் ஆடிக்கிட்டு அப்பா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார். சரியான அத்தையோட ஒரு அழகான பையன். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அந்த சீரியலில் அவரோட கேரக்டர். நம்மளுடைய சிவசேகர் சார் இங்கே தமிழில் ரொம்ப ரொம்ப சூப்பராக எடுத்திருப்பாருங்க. வேறு லெவலுங்க. அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கே தெரியும். ஸோ அவர் ரொம்ப சூப்பராக எடுத்திருப்பாரு. அந்த சீரியல் தான் அங்கே போகுது. அதே மாதிரியே ஹீரோயின் வர்ஷினி முன்னாடி உட்காந்துருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மாறனுடைய அண்ணா பிரதர், ஓகேவா, அங்கே வர்ஷினியோட சிஸ்டர், அதாவது ஆட்டோ விஜயசாந்தியோட சிஸ்டர் பின்னாடி உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி அந்த ஃப்ரேம் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த கல்யாணம் வந்து மாறுபடும். கண்மணிக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த கல்யாணம் தான் மாறுபடும். ஸோ இந்த ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் அப்படிங்கிற மாதிரி கதையில் வரும். வீரா சீரியல் நல்ல எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு ஸ்டோரி லைனாச்சும் அட்லீஸ்ட் தெரியும்ல, பார்க்கலனாலும். ஆனால் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் அதில் பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ இதை நம்ம சுவாமி பண்ணிட்டுருக்காரு. கண்டிப்பாக ஒரு பெரிய ஹிட் கொடுக்கணும் இந்த சீரியல். சுவாமிக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். ஸோ நிச்சயமாக வந்து வாழ்த்துங்க. பிடிச்சிருக்கவங்க, அவரை பிடிச்சவங்க பாருங்கள். உங்களுக்கு இங்கே தான் பிடிக்கும் அப்படின்னா தமிழ் ஆடியன்ஸ் கண் தயவு செஞ்சு கமெண்ட்ஸில் கஷ்டப்படுத்தாதீங்க யாரையும். அவ்வளோதான். கண்டிப்பாக வந்து நம்ம முடிஞ்சால் ஒரு அன்பை ஆதரிக்கணும். நமக்கு பிடிச்சவரவே எப்படிங்க எதிர்க்க முடியும்? எனக்கு புரியலை. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா எதிர்க்க வேண்டாம். ஓகேவா? ஸோ அன்பால் மட்டுமே இருப்போம். ஓகே, புரிதலுக்கு ஸ்டடியம்.